அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம். ஜெய்குரு. பட்டினத்தாரோட பாடல்களை வாசிச்சுட்டு கருத்துக்களை சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பொது உடைமையில் இருக்கிற தத்துவத்தை சிந்தனை செஞ்சு பார்ப்போம். என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, நாப்பிளக்க பொய்யுரைத்து நவநிதியன் தேடி நலமொன்றும் அறியாத நாரியரை கூடி பூ பிளக்க வருகின்ற பூற்றீசல் போல புலபுலக்க கலகலன புதல்வரைகள் பெறுவீர், காப்பதற்கும் வகையறிவீர், கைவிடவும் மாட்டீர், கவர் பிளந்த மரந்துளையீர் காணுளையரை கொண்டே ஆப்பதனை எசைத்துவிட்ட குரங்கதனை போல அகப்பட்டீர் கிடந்துழல வகப்பட்டீரே அப்படிங்கிறார். அதாவது நாயினிக்க பொய் பேசி பணத்தை சம்பாதித்து நன்மை செய்யாமல் பெண்களை சேர்ந்து பூமி பிளக்கும்படி புற்றில் இருந்து புறப்படும் ஈசல்களைப் போல பிள்ளை பெற்று விடுவீர்கள். அவர்களை காப்பாற்ற வழியும் அறிய மாட்டீர்கள், கைவிடவும் மாட்டீர்கள். இரண்டாக பிளந்த மரத்துளையில் காலை நுழைத்து கொண்டு ஆப்பை அசைத்து குரங்கை போல அகப்பட்டு கொண்டீர்கள், இவ்வுலக துன்பத்தில் அகப்பட்டு கொண்டீர்கள் அப்படிங்கிறார். அதாவது இந்த உலக துன்பத்தில் வந்து நம்ம அப்படி சிக்கிட்டோம் அப்படிங்கிறார். அடுத்த பாடல். மத்தலை தயிருண்டானு மலர்மிசை மன்னினாலும் நித்தமும் தேடி காணா நிமலனே நீயின் ரேகி செய்தலை கயல்பாய் நாங்கூர் சேந்தனை வேந்தனிட்ட கைத்தலை நீக்கியன்முன் காட்டுவெண்ட காட்டுலானே அப்படிங்கிறார். அதாவது தயிரை உண்ட திருமாலும் தாமரையில அமர்ந்த பிரம்மனும் தேடியும் காண முடியாத நாதனே, திருவெண்காட்டில் உள்ள சிவனே, கயல் மீன்கள் பாயும் நாங்குகூர் சேந்தலை அரசன் இட்ட விலங்குகளிலிருந்து விடுத்து என் முன் கொண்டு வந்து காட்ட வேண்டும் அப்படிங்கிறார். அடுத்த பாடல். வடிவந்தானும் வாலிபம் மகளும் தாயும் மாமியும் படிகொண்டாரும் ஊரிலே பழிகொண்டாட நீதியோ, குடிவந்தானும் மெலையோ குயவன் ரானும் கூழையோ நடுநின்றோனோ வீணனோ நகரன் சூறை யானதே அப்படிங்கிறார். அதாவது உருவம் இளமையுடையது, மகளும் அன்னையும் மாமியும் வாழும் பகுதியில் பழியை எடுத்து சொல்வது நியாயமோ, குடியிருப்பதற்கு வந்தவன் ஏழையோ குயவனோ வலிமை இல்லாதவனோ இடையில் நின்றவனோ வீரனோ பதியும் குறைவாகி விட்டதே அப்படிங்கிறார். அடுத்த பாடல். மண்ணு முருக மரம் முருக மாயையுருக மாலுருகும் பெண்ணும் முருக மானுருகும் பேதா பேத வகையுருகும் அண்ணலுருக மிடத்தமர்ந்த வாத்தா லுருக மறைவனையால் எண்ணி யுருகுங் குருநாத என்பா லுரைத்த வேறார் மொழியே அப்படிங்கிறார். அதாவது என் குரு சொன்னதை கேட்டு மனம் உருகும், மரம் உருகும், மாயை உருகும், மயக்கம் உருகும், பொன்னும் உருகும், ஆணும் உருகும், பொருட்கள் எல்லாம் உருகும், சிவனும் உருகுவார், பார்வதியும் உருகுவார், நாராயண மூர்த்தியும் உருகுவார் அப்படின்னு சொல்லி அவரோட குருநாதரை வந்து பட்டினத்தார் கொஞ்சம் இப்படி உயர்ந்ததாக சொல்கிறார். அடுத்தது வந்து உடற்கூற்று வண்ணம் அப்படிங்கிற தலைப்பில் வர்றதை சிந்தனை செஞ்சு பார்ப்போம். தனதன தான தனதன தான தந்தன தான தந்தன தான தனதன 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 தான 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 தந்த தந்தன தந்தன தனநாத தனன ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன் பசுகுரந்தரு மண்பு பொருந்தி யுணர்வு கலங்க யொழுகிய விந்து ஊறு சுரோனிட மீடு கலந்து அப்படிங்கிறார். அதாவது அறியாமை மிகுந்த ஒரு தலைவனும் தலைவியும் இன்ப சுகத்தை அளிக்கும் அன்பில் கலந்து அறிவு மயங்க தலைவன் வழியாக வெளிவந்த சுக்கிலம் தலைவியிடம் வெளிவந்த சுரோனிதத்திற்கும் கலந்து பனியில் ஒரு பாதி சிறிதுளு மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு மதுவரும் மரும்பு கமடமிதன்று பார்வை மெய்வாய் மெய்செவி கால்களென்று பனித்துளியில் ஒரு பாதி அளவு சிறு துளி போல் தலைவியின் கருவில் சென்று அங்குள்ள தாமரை மொட்டையும் ஆமையை போன்று கல் உடல் வாய் காது கால் கைகள் என்று சொல்லப்பட்ட உருவமுமாகி யுயிர்வரம் வளர்மதாத ஒன்று நிறைந்து மடந்தை யுதரமென்று புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து அப்படிங்கிறார். அதாவது வடிவம் கொண்டு அங்கு உயிர் வளர்வதற்கு 10 மாதம் ஆன பின் தாயின் வயிற்றிலிருந்து வெளிவர உறவினர்கள் எல்லாம் அது யோகம் என்று அறிந்து மகளிர்கண் சேனை தரவணையாடை மண்பட வந்தியு கைந்த தவிழ்ந்து மடையில் கொங்கை யமுதமருந்தி யோரறி வீர வாகி வளர்ந்து பெண்கள் துணி விரித்து அதை உறங்கச் செய்ய பூமியில் உடல் படும்படி தவழ்ந்தும் கவிழ்ந்தும் மடமை குணம் கொண்ட தாயாரின் முலையில் பால் குடித்து ஓரறிவு ஈரறிவாக அறிவு வளர்ந்து ஒளிநகையூற லிதமும் மடவாறு முகமும் முகந்திட வந்து தவழ்ந்து மடியிலிருந்து மழலை மொழிந்து வாவிரு போன நாமம் விளம்ப அப்படிங்கிறார். அதாவது பற்களுடன் கூடிய உதடுகளை பெண்கள் முத்தமிட அவர்கள் மடியில் இருந்து மழலை சொற்களை பேசி இரு போ என்று மழலை வார்த்தைகளை சொல்ல அப்படிங்கிறார். அடுத்த பாடல். உடைமணியாடை அரைவடமாட உண்பவர் தின்பவர் தங்களோடு உண்டு தெருவிலிருந்து புழுதி அலைந்து தேடிய பாலரோடு போடி நடந்து 5 வயதாகி விளையாடியே அப்படிங்கிறார். ரத்தின ஆபரணங்களும் அரைஞான கயிறும் அசையும்படி சாப்பிடுபவர்களுடன் இருந்து வந்து தெருப்புழுதியை பூசிக்கொண்டு தன்னை ஒத்த குழந்தைகளுடன் விளையாடி 5 வயதை அடைந்து உயர்தரு ஞான குரு உபதேசம் புந்தமிழை கலை யுங்கரை கண்டு வளர்பிறை என்று பலரும் விளம்ப வாழ் 16 பிராயமும் வந்து அப்படிங்கிறார். அதாவது ஞான குருவின் உபதேசம் பெற்று தமிழ் நூல்களை ஓதி அதன் எல்லை கண்டு வளர்பிறை போல வளர்ந்து 16 வயதை அடைந்து அப்படிங்கிறார். அடுத்த பாடல். மயிர்முடி கோதி யது நீர நீல வண்டிமிர் தண்டொடை கொண்டை புனைந்து மணி பொனிலங்கு பனிக்கட கலகணித்து மாகத போதகர் கூடி வணங்க அப்படிங்கிறார். அதாவது தலைமுடியை சீவி பூமாலையால் கொண்டையை அலங்கரித்து ரத்தினம் தங்கத்தால் ஆன ஆடைகளை அணிந்து தன்னை புகழ்வோரை வணங்க அப்படிங்கிறார். அடுத்த பாடல். மதன சொரூபம் இவனென மோக மங்கையர் கண்டும் சுருண்டு திரண்டு வரிவிழி கொண்டு களியறிந்து மாமையில் போலவர் போகுவது கண்டு அப்படிங்கிறார். அதாவது காம கிளத்தியர்கள் இவன் மன்மதனை போல இருக்கின்றான் என்று மயங்கி ஒன்று கூட அவர்கள் சொல்வதை கேட்டு அப்படிங்கிறார். அடுத்த பாடல். மனது பொறாமல் அவர் பிற கோடி மங்கள செங்கல சந்தகில் கொங்கை மருவு மயங்கி இதமுள் முதுண்டு தேடியாமாதல் சேர வழங்கி அப்படிங்கிறார். அதாவது மனம் தளராமல் அவர்கள் பின் சென்று அழகிய கலசம் போன்ற மார்பை பற்றி புணர்ந்து சம்பாதித்து செல்வத்தை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்து அப்படிங்கிறார். ஒரு முதலாகி முது பொருளாகி ருந்தடங்களும் <clears throat> வம்பிழந்து மதன சுகந்து விதமென என்று வாலிப கோலமும் வேறு பிரிந்து அப்படிங்கிறார். மூலதனத்தை இழந்து செல்வங்களை தீய வழியில் செலவழித்து காம இன்பம் துன்பமானது என்று சொல்லும்படி இளமை அழகு மாறுபட்டது அப்படின்னு சொல்லி சொல்றார். அடுத்தது வளமையுருமாறி இளமையும் மாறி வன்படில் விழுந்து கண்களில் இரண்டு வயது முதிர்ந்து நரைதிரை வந்து வாதவிரோதற்கு ரோதமும் அடைந்து செங்கையிலிருந்து செங்கையில் ஓர் தடியும் ஆகிய அப்படிங்கிறார். அதாவது வளம் குன்றி பற்கள் விழுந்து கண் பார்வை குன்றி வலது முதிர்ந்த முடி வரைத்து வாதம் வந்து கையில் ஒரு கைத்தடியை பிடித்து இந்த உடம்புங்கிறது கடைசியில் கீழே விழுகுது. அப்படி இந்த உடம்பு எவ்வளோ அநித்தியமானது அப்படிங்கிறத பட்டினத்தார் நமக்கு சொல்கிறார். நாளைக்கு நம்ம இதோட தொடர்ச்சியை வந்து சிந்தனை செஞ்சு பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.